இது உங்கள் KARAMKORPPOM YouTube channel.
நண்பர்களுக்கு வணக்கம். தண்டுவடம் பாதிக்கப்பட்டோரின் வல்லமைக்கான அறக்கட்டளை ட்ரீஸ் அறக்கட்டளை நெஸ்ட் மாற்றுத்திறனாளிகளுக்கான பயிற்சி மையத்தில் இந்த ஆண்டு 2024 ஆகஸ்ட் மாதத்தில் தேசிய திரைப்பட வளர்ச்சி கழகத்தின் மூலம் முதல் பயிற்சியாக மல்டிமீடியா தொழில் பயிற்சி வகுப்பு நடத்தப்படும். தேதி தேசிய திரைப்பட வளர்ச்சி கழகத்தின் வசதிக்கு ஏற்ப இறுதி செய்யப்படும். இது தவிர 3D animation மற்றும் வீடியோ எடிட்டிங் ஆகிய பயிற்சிகளும் பின்னர் அறிவிக்கப்படும். இதில் சேர விரும்புபவர்கள் முன்பதிவு செய்ய வேண்டும். பயிற்சி அளிக்கப்படும் இடம் ராஜபாளையம் கிராமம், மேல்மலையனூர் வட்டம், விழுப்புரம் மாவட்டம். பயிற்சி காலம் 15 முதல் 20 நாட்கள். பயிற்சி நேரம் காலை 10 முதல் மணி 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 4 மணி வரை. கல்வி தகுதி 10 மற்றும் 12ஆம் வகுப்பு, பட்டம் மற்றும் பட்டய படிப்பு படித்தவர்கள். தங்கும் இடம், பயிற்சி, உணவு ஆகியவற்றிற்கு கட்டணம் இல்லை. தண்டுவடம் காயம் அடைந்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 15 நாட்களுக்கு பயிற்சி தேவைப்படுபவர்கள் பதிவு செய்ய வேண்டும். Laptop வைத்திருப்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். தொடர்புக்கு த. வந்தியத்தேவன், நிர்வாகி, நெஸ்ட் மாற்றுத்திறனாளிகளுக்கான தொழில் பயிற்சி மையம், ட்ரீஸ் அறக்கட்டளை, முன்னாள் செயலாளர், தண்டுவட காயம் அடைந்தோர் அமைப்பு, நிறுவனர், தசை சிதைவு மாற்றுத்திறனாளிகள் நலச்சங்கம். Phone number 9976395981. இன்னொரு நம்பர் 8754131101.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.